அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நாளானது மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏற்கனவே இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நம்ம சேனலில் போட்டிருக்கிறேங்க. நிறைய பேர் செஞ்சு நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் கொடுத்த ஒரு பதிவு தான் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம சேனலில் அதிகமான பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருந்தது அப்படின்னா அது வந்து அந்த பரிகாரத்துக்கு தான். அற்புதமான பலன்கள் கொடுத்தது, நிறைய பேருடைய வாழ்க்கையவே வந்து மாற்றிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை தான் நான் உங்களுக்கு இப்போ வந்து சொல்ல போகிறேன். அனைவரும் இந்த நாளில் செஞ்சு பலனடைங்க. என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்க ஆசையாக அணிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு காசு சேர்த்து நகை வந்து வாங்கியிருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பேரண்ட்ஸ் வந்து கல்யாணத்தப்போ வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பத்திரமா வச்சு பார்க்கணும், ஒரு நல்லதுக்கு போட்டுட்டு போகணுன்ட்டு தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு இக்கட்டான விஷயம், நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம், அந்த நகையானது அடகு வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கும். இது போல் அடகு வச்சோம் அப்படிங்கும்போது ஒரு சிலரால் அது ஈஸியாக வந்து மீட்டெடுக்க முடியும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த யோகமே கிடைக்காது. கையில் காசு இருந்தாலும் சரி அதை மீட்டரலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்கு வேறு ஒரு செலவு வந்து நகையை மீட்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிடும். அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நீங்கள் எவ்வளவு வருஷம் நீங்கள் நகை மீட்பதற்காக கஷ்டப்பட்டு உங்களுக்கு மீட்க முடியல அப்படின்னா கூட முப்பது நாட்களுக்குள்ளேயே மீட்பதற்கான வழி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு தேவையான பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து மீட்டெடுப்பீங்க. நிறைய சகோதரிகள் இதை தொடர்ந்து வந்து மூணு மாதம் வரைக்குமெல்லாம் செஞ்சு பார்த்து தொண்ணூறு சதவீத நகையை வந்து நாங்கள் மீட்டுட்டோம், ரொம்ப ரொம்ப நன்றின்னெல்லாம் நெகிழ்ச்சியாக எனக்கு கமெண்ட் எல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த வீடியோனுடைய லிங்க்கை கூட நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதில் நிறைய கமெண்ட்ஸ் இருக்கும், பார்த்துட்டு கூட நீங்கள் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் அப்படின்னு செஞ்சாவே நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு அமாவாசை திதியானதும் தொடங்குது. உங்களுக்கே தெரியும் இல்லையா, சாதாரண நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் செய்யும்போது நமக்கு உடனே பலன் கிடச்சிரும்ன்ட்டு. அதன்படி பார்க்கும்போது மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே நமக்கு இந்த அமாவாசை திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் பன்னெண்டு மணி இருபத்தொம்போது நிமிஷம் அப்படிங்கும்போது முடியுது. ஆனால் இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்துருக்கிற இந்த நாளில் இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் தொடங்கலாம். எந்த நேரத்துக்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா ராகு காலம் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். அடுத்து யமகண்டம் மட்டும் நமக்கு மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிட்டே உள்ள நேரத்தில் வரும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்றபடி எல்லா நேரத்தையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதுவும் இந்த ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை, எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரையெல்லாம் இன்னும் அதி அற்புதமான பலன்கள் தரக்கூடியது. சரிங்களா? அதனால் பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு செய்யக்கூடாது. நீங்கள் வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு செஞ்சுக்கோங்க. இல்லை வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து இதைய செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கண்ணாடியில் இல்லை அப்படிங்கும்போது பீங்கானோ இல்லை மண் அகலோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி, பீங்கான், மண் இது மூணு தவிர வேறு எதையும் எடுத்துக்காதீங்க. இந்த மூணில் மட்டும்தான் பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்குது. இப்போது பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சளும் பன்னீரும் இல்லைன்னா மஞ்சளும் தண்ணீரும் கலந்து இந்த பவுலினுடைய உள்புறமும் வெளிப்புறமும் நல்லா வந்துட்டு நீங்கள் பூசி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே நல்ல மங்களகரமானதாக வந்து இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வந்து உலரட்டும். அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு புதுசாக வாங்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்ட்டு கல்லுப்பு ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சமையல் அறையில் பயன்படுத்துகிற உப்பு வந்து நீங்கள் இதுக்கு எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் அசைவம் செய்கிறதுக்கெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதனால் புது பேக்கெட்டு இல்லைன்னா ஓப்பன் பண்ணாத ஏதாவது ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க, இல்லை பூஜை அறையில் கல்லுப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து இந்த கல்லுப்பு வந்துட்டு சிந்தாமல் அந்த பவுலில் வந்து போடுங்க. ஒரு விரிப்பு விரித்து வச்சு அது மேலே இந்த பொருட்களை வச்சு பரிகாரம் செய்யுங்க. ஏன்னா கல்லுப்பு வந்து தரையில் சிந்தக்கூடாது. சரிங்களா? இப்போ வந்து இதில் போட்டுக்கோங்க. அது நிரம்புற அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. அதாவது கீழே சிந்தக்கூடாது, ஓரளவுக்கு தட்டுன மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். இதை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் மஞ்சள் தூள் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்துட்டு பயன்படுத்துங்க. இல்லைன்னா புதுசாக சின்னதாக ஒரு பத்து ரூபாய்க்கெல்லாம் பேக்கெட் கிடைக்குது இல்லையா, அதை வாங்கி அதை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். இதுவுமே சமையல் அறையில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ மஞ்சள் அந்த கல்லுப்பு மேலே வச்சுருங்க. அடுத்தது கொஞ்சம் குங்குமம். குங்குமம் வந்து பூஜை அறையில் இருக்கிறத நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் பணம் நிறைய சேர்ந்தால் தானே நம்ம அடகுல இருக்கிற நகையை மீட்க முடியும். அதனால தான் நம்ம இந்த ஒரு ரூபாய் வந்து வைக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அப்புறமா இதுக்கு மேலே வந்து வச்சுருங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு குண்டுமணி அளவுக்காவது தங்கம் வந்து தேவைப்படுது. மூக்குத்தியோ உடஞ்சி போன கம்மலோ இல்லை ஏதாவது ஒரு டிராப்ஸ் மாதிரி தொங்கும் பாருங்கள் கம்மல், அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை மோதிரமோ ஏதாவது ஒன்று ஒரு துளி அளவு தங்கம்னு இருந்துச்சுன்னா போதும். அதனால் அது மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்து தண்ணியில் கழுவிட்டு இந்த ஒரு ரூபா காசு மேலே வந்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம அடகு நகையை மீட்கணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால் ஏதாவது கொஞ்சமாவது தங்கம் நம்ம வைக்கணும். இப்போது எங்கள் வீட்டில் தங்க பொருளே இல்லைங்க, எல்லாமே அடமானத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க குண்டு மஞ்சள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தையுமே நீங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு, அதுவும் நெய் தீபமாக ஏற்றி வச்சு அங்கேயே உட்காந்து செய்கிறது இன்னும் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க இல்லையா, இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொண்டு போயிட்டு மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சு விளக்கேற்றி வச்சு நீங்கள் கும்பிடுங்க. சீக்கிரமாக எங்களுக்கு நிறைய பணம் சேரணும், அடகுல இருக்கிற நகையை நாங்கள் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் நகையில் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. எத்தனை நாள் இதை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் இது அங்கேயே இருக்கட்டும். இப்போ வெள்ளிக்கிழமை நாளில் வச்சுருக்கீங்கும்போது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தங்கம் காசெல்லாம் வச்சோம் இல்லையா, இதை எடுத்து எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வந்து வச்சுருங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் இதை பார்த்து வச்சுருங்க. இப்போ மீதி இருக்கிறது நமக்கு இந்த கல்லுப்பும் மஞ்சள் குங்குமம் தான். இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி இந்த கல்லுப்பையும் மஞ்சத்தூள் குங்குமம் இதெல்லாம் அதுக்குள்ளாரையே போட்டுட்டு உங்கள் கைகளால் நல்லா கரைச்சிட்டு வாஷ் பேசன் சிங்க் தூய்மையாக இருக்கும் பாருங்கள், எந்த ஒரு அழுக்கு பாத்திரமும் இல்லாமல் அந்த சமயத்தில் தண்ணீர் திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே இதையும் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. ஒரு சிலருக்கு இதை ஒரு முறை செஞ்ச உடனேயுமே அந்த நகை மீட்பதற்கான யோகம் வந்து கிடச்சிரும். ஒரு சிலருக்கு கர்மவினை காரணமாக ஒரு ரெண்டு மூன்று முறை ட்ரை பண்ணுற மாதிரி வரும். எதுவாக இருந்தாலும் மனம் தளராமல் நீங்கள் தொடர்ந்து வந்து இதை செஞ்சு பாருங்கள். அற்புதமான ம பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு சீக்கிரமாகவே உங்கள் நகையை வந்து மீட்டெடுத்துருவீங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.